உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே ஏசப்பா, அந்த அருமையான மாலை வேளையில் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, உமக்கு முன்பாக ஒன்றுமில்லை ஏசப்பா. நீங்க உயர்வு நாங்கள் தாழும் கிருபை தாங்க. இந்த நாளை காணாத அநேக பேர்களா இருந்தாலும் கூட இந்த நாளை நீங்க காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளை கூட கர்த்தாவே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி கர்த்தாவே ஆண்டவரே நீ யாவரே ராஜா ஆண்டவரே ஒன்று சேர்த்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் ஏசப்பா கர்த்தாவே ஆண்டவரே எப்படியாய் நடத்த நீங்க சித்தமுள்ளவராக இருக்கிறீரோ உம்முடைய சித்தத்தின்படி நீர் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. வந்த பிள்ளைகள் யாவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. வர தவறிய பிள்ளையோட கர்த்தாவே ஏசப்பா தடைகளை நீக்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் துரிதமா நீங்க கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகளுக்காக தகப்பனே ராஜா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவதாசரை கூட கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே சுமந்து வந்த வார்த்தைகளை கேட்கத்தக்கதான கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே செவிகளை திறந்து கொடுக்கிற பிள்ளைகளாக நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. உடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து கர்த்தாவே பிள்ளைகள் கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. உம்முடைய வார்த்தையின்படி நடக்கவும் ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய சத்தத்தின்படி வாழவும் தகப்பனே ஆண்டவரே நல்ல ஞானத்தை அறிவையும் கொடுத்து ராஜா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. உமக்குள்ளாக வளர நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை ஏசப்பா நீ தாமே பொறுப்பெடுத்து நடத்துங்க ஆண்டவரே. எல்லா பகுதியிலும் தகப்பனே அப்பா நீ தாமே ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஆண்டவரே தகப்பனே அப்பா நடத்த போற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
முழுதும் ஒண்ணு கூட சிக்கல. மீன் பிடிக்க சென்றாரு பேதுரு, முழுதும் ஒண்ணு கூட சிக்கல.
எங்கடா போற?
ஏமாற்றமாய் கடற்கரையில் நின்றாரு. அவர் படகை பார்த்து இயேசு ஏறி வந்தாரு.
ஓடு ஓடு.
ஏமாற்றமாய் கடற்கரையில் நின்றாரு. அவர் படகை பார்த்து இயேசு ஏறி வந்தாரு. லால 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 லால. போதக பண்ண தொடங்கினாரே கர்த்தரு, ஆழத்துல வலைய போட சொன்னாரு.
முன்னாடி முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போடா, முன்னாடிடா, முன்னாடி போ.
போதக பண்ண தொடங்கினாரே கர்த்தரு, ஆழத்துல வலைய போட சொன்னாரு. கீழ்ப்படிஞ்சு சொன்னபடி செஞ்சாரு. வலை நிறைய மீன்களை பெற்றாரு. கீழ்ப்படிஞ்சு சொன்னபடி செஞ்சாரு. வலை நிறைய மீன்களை பெற்றாரு. லால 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 லா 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 லா. சின்ன தம்பி சாமுவேல போல தேவ சத்தம் கேளு தம்பி. சின்ன தம்பி சாமுவேல போல தேவ சத்தம் கேளு தம்பி. வேத வசனம் கீழ்ப்படிந்தா லைஃப் ரொம்ப ஜோரு தம்பி. வேத வார்த்தை கீழ்ப்படிந்தா லைஃப் ரொம்ப ஜோரு தம்பி. ஏ தந்தானே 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 தானே, ஏ தந்தானே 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 தானே, ஏ தந்தானே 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 தானா, ஏ தந்தானே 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 தானா, ஏ தந்தானே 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 தானா, தந்தானே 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 தானா, ஏ தந்தானே தந்தானே தந்தையில் குரங்கு கூட்டம் தாவி குதிக்குது, புள்ளிமான் காட்டிலே துள்ளி ஓடுது.
புள்ளிமான் புள்ளி
மே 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 ஆட்டுக்குட்டி கத்துது, மே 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 ஆட்டுக்குட்டி தட்டுது.
துள்ளிமான்ன்றான்டா, புள்ளிமானா பையன்.
தன்னை படைத்தவரை போற்றி துதிக்குது, தன்னை படைத்தவரை போற்றி துதிக்குது. ரம்பம் பம் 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 ரம்பம் பம் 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 ரம்பம் பம் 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 ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் பம். படைப்பின் சிகரம் தம்பி நீயே, படைப்பின் சிகரம் தங்கை நீயே, படைப்பின் சிகரம் தம்பி நீயே, படைப்பின் சிகரம் தங்கை நீயே. டக் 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 தாளம் தட்டி பாடிடு, டக் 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 தாளம் தட்டி பாடிடு. நான் படித்தவரை கொண்டாடிடு, தன்னை படைத்தவரை கொண்டாடிடு.
அடுத்து தளம் தட்டி ஆடுதாரு.
ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் ரம்பம் பம் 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 ரம்பம் பம் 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 ரம்பம் ப ரம்பம் பம் ரம்பம் ப ரம்ப ரம்பம் பம் ரம் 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 ரம்பம் ப ரம்புகிற ரம் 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 ரம்பம் பம் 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 பம்.
தளம் தட்டி ஆடு. போய் ராஜா ஏசப்பா நல்லபடி நடத்தி கொடுங்க ராஜா. ஏசப்பா இது இந்த மாசத்தோட முதல் சிறுவர் ஜெபத்தை காண செய்து எங்க பிள்ளைங்க ஏசப்பா இந்த இடத்துல வந்து விளையா- எல்லாரும் விளையாடி கொண்டிருந்தாலும் ஏசப்பா இந்த பிள்ளைங்களை நீங்க வர வைக்கப்பட சித்தம் செய்து கிருபைக்காக உங்களுக்கு கொடான கொடி நன்றி ராஜா. பிள்ளைங்க படிக்கிற படிப்பு ஆசீர்வதிங்க ராஜா ஏசப்பா. அவங்க போகிற வருகையை நீங்க பாதுகாத்து வழிநடத்துங்க ராஜா ஏசப்பா. பிள்ளைகளை நீங்க போற போகிற வருகையில பாதுகாத்து ராஜா ஏசப்பா. கல்வியில உங்களுக்கு ஒரு நல்ல துணையா நீங்க விளங்கும்படி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. உங்களுக்கு இந்த இந்த சின்ன பருவத்துல ராஜா ஏசப்பா அவங்களுக்கு எந்த கெட்ட சிந்தையை எந்த ஒரு கெட்ட நினைப்பு உங்க மனசுல வராதபடிக்கு ராஜா ஏசப்பா உங்க மனசு சுத்தமா நீங்க மாத்துங்க ராஜா ஏசப்பா. உங்க மனசுல கல்வி ஏசப்பா நீங்க மட்டுமே பிரவேசிங்க ராஜா ஏசப்பா. நல்ல தாய் தகப்பன் கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா ஏசப்பா. நல்ல ஸ்கூலை கொடுத்தது கிருபைக்காக நன்றி ராஜா ஏசப்பா. நல்ல உடன் பிறந்தவரை கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா ஏசப்பா. நல்ல நாட்டில் எங்களை வைத்த கிருபைக்காக உங்களுக்கு கொண்டாட கோடி நன்றி ராஜா. ஏசப்பா, இது இந்த சூழ்நிலை ராஜா ஏசப்பா, இந்த பகுதியில ராஜா ஏசப்பா அநேக பிள்ளைங்க கெட்ட பழக்கத்துக்கு போறாங்க ராஜா ஏசப்பா. அவங்கள அந்த சைடு போகாதபடி நீங்க பாதுகாத்து வழிநடத்துங்க ராஜா ஏசப்பா. அவங்கள மனம் திரும்பி வாழும்படி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. அநேக குடும்பத்துல சமாதானம் இல்லாம இருக்க ராஜா ஏசப்பா, அந்த குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவு ஏற்படாதபடிக்கு ராஜா தேவனை கர்த்தர் நீங்க சமாதானத்தை உண்டு பண்ணுங்க ராஜா ஏசப்பா. அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும்படி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. அநேக ஏசப்பா அநேக தகப்பனார்கள் ஏசப்பா மது அருந்துறாங்க ராஜா ஏசப்பா. அதெல்லாம் இருக்கா இருக்காதபடி நீங்க பாதுகாத்து வழிநடத்துங்க ராஜா ஏசப்பா. அவங்க மது கிட்ட போகாதபடி நீங்க பாதுகாத்து வழிநடத்துங்க ராஜா ஏசப்பா. மது என்றா என்னன்னு தெரியாத அளவுக்கு அவங்க மனசுல அந்த ஒரு விஷயத்தை நீங்க வேரோட அழிச்சு போடுங்க ராஜா ஏசப்பா. அநேக பிள்ளைங்க தாய் தகப்பன் இல்லாம இருக்காங்க ராஜா ஏசப்பா. அவங்களுக்கு நீங்க தாய் தகப்பனா இருங்க ராஜா ஏசப்பா. அவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்லது நீங்க செய்யும்படி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. உங்க கல்வியில சரி வாழ்வாதாரத்துல சரி ஏசப்பா ஒவ்வொரு தேவைகளையும் நீங்க சந்திங்க ராஜா ஏசப்பா. இந்த சிறுவர் ஜெபத்துல ஒரு ஸ்பான்சர் பண்ண கருத்தை ஆசிர்வதிக்கிற ராஜா ஏசப்பா. அவங்க ஒவ்வொரு ஏசப்பா அதிக ஆர்வத்தோட எங்களுக்கு நல்லா ஸ்பான்சர் பண்ணபடி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. ஏசப்பா எங்களுக்கு எல்லாரும் ஏசப்பா எங்க எல்லாரும் உங்க கருத்துல படி ராஜா ஏசப்பா. எங்களை பரிசுத்தமா நீங்க மாற்றுங்க ராஜா.
தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கிறதே. தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கிறதே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்கிறே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்கிறே. தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். ஆத்துமா கலங்குவதே, நேசரை நினைத்திடுவாய். ஆத்துமா கலங்குவதே, நேசரை நினைத்திடுவாய். அன்பரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவோம். அன்பரின் ரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவோம். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும், யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறுமலைகளிலிருந்தும் உம்மை தினமும் நினைக்கின்றேன். சிறுமலைகளிலிருந்தும் உம்மை தினமும் நினைக்கின்றேன். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். கண்மலையாம் தேவன் நீர் என்னை ஏன் மறந்தீர்? கண்மலையாம் தேவன் நீர் என்னை ஏன் மறந்தீர்? எதிரிகளால் ஒடுங்கி அடியேன் துக்கத்தால் திரிவதேனோ? எதிரிகளால் ஒடுங்கி அடியேன் துக்கத்தால் திரிவதேனோ? தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தேவரின் பகற்காலத்தில் கிருபையை தருகின்றீர். தேவரின் பகற்காலத்தில் கிருபையை தருகின்றீர். இரவினில் பாடும் பாட்டு எந்தன் வாயினில் இருக்கிறது. இரவினில் பாடும் பாட்டு எந்தன் வாயினில் இருக்கிறது. தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். தஞ்சமே நீர்.
என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு சொல்ல போனா உங்ககிட்ட சொல்லணுன்றதுல உணர்த்தப்பட்டதால சொல்றேன். இன்னைக்கு எங்க அம்மா இறந்து ஒரு ஒரு மாசம் ஆகுது. ஆனாலும் ஆண்டவர் இந்த ஊழியத்தை செய்யும்படி இந்த நாளை எனக்கு கொண்டு வந்திருக்காரு. உங்களுக்கெல்லாம் உண்மையாகவே ஆஹ் பிரதருக்கு தெரியும், அவனால் ஒரு நாள் வர முடியாத சூழ்நிலை. ஆனால் என்னை விசாரிச்சாரு. நீயோட எத்தனை நாள்? ஒரு மாசம் ஆகுது. ஆனாலும் அந்த சொல்லப்போனா நான் அவங்க இறந்து ரெண்டாவது நாளே அதை அன்னைக்கு அன்னைக்கு அவங்கள போய் அடக்கம் பண்ணோம் தேவ கிருபையினால. அன்னைக்கே ஆண்டவர் என்ன பண்ணார், ஒரு ஜெப கூட்டத்துக்கு என்னை கூட்டு போய் ஒரு கார் ஜெபிக்கும்படி எனக்கு உதவி. அப்போ பார்த்தானா எவ்வளவு தடைகள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம எதை விட்டுடக்கூடாது, ஊழியத்தை என்ன பண்ணக்கூடாது, விட்டுடக்கூடாது. அல்லேலூயா. அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு சோறு வந்தாலும் உங்க நடத்துறவங்ககிட்ட நீங்க என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணது. பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பசங்க உங்க மனசுல இருக்கிற கவலைகளை வெளியே சொல்ல முடியாத காரியங்களை நீங்க அவங்ககிட்ட என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். உண்மையா நான் விசுவாசிக்கிற வருகிற நாட்களே வாலிபர் கூட்டம் தான் கர்த்தர் இங்க கொண்டு வர நடத்த நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார், நிச்சயமாகவே செய்வார். அல்லேலூயா. ஏன்னா வாலிப வயது முக்கியமான வயது. நான் தான் அந்த வாலிப வயதை கடந்து வந்தேன். சரியா? சபையில ஒரு உடன் ஊழியரா இருந்தேன். இன்னைக்கும் அந்த ஊழியங்களை என்ன பண்ற, ஆஹ் இணைந்து என்ன பண்ற, செய்து கொண்டு இருக்கிறேன். அப்ப பார்க்கும்போது சண்டே கிளாஸ் ஊழியர் மிகுந்த சிறந்தவர். ஒரே ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றேன். நவநீது ஒரு பையன், என்ன பேரு? நவநீத். என்ன பேரு? என்ன கொட்டாய் விடுற, நவநீத்னு கேட்டேன். என்னது, என்ன பேரு? நவநீத். ஆலயசின்ற என்னது? நவநீத். அந்த நவநீத் என்ற பையன் பாத்தீங்கன்னா இது உண்மையா நடந்த சம்பவம். அவன் நல்ல குடும்பத்தோட அன்பா இருந்த பையன். அவங்க வீட்டுக்கு ஒரே பையன், நல்ல வசதியான பையன், நல்ல வசதியான பையன், கிராமத்துல வளர்ந்த பையன். அவனுக்கு சென்னைனா என்னன்னே தெரியாது. நம்ம சொல்லுவோம், மஞ்சள் பையன் ஒன்று வந்துட்டியா நீ, என்ன சொல்லுவோம் அப்படின்னு அவங்களுக்கு என்ன வந்துடும் கோவம். யாரை பார்த்து மஞ்சள் பை சொல்றேன், நான் பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கிறேன், என்ன போய் மஞ்சள் பை சொல்றேன், இங்க வந்து பாரு எங்க வீட்டுல எல்லாம் பிளாஸ்டிக் கவரா தான் இருக்குது அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு இங்க வந்து பொழைக்கிறவங்க தான் என்ன சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. ஆனா அது தவறுதான காரியம். அப்படி போல நவநீதி என்ன கிராமத்துல இருந்தா அவனுக்கு ரொம்ப அம்மா அப்பாவெல்லாம் ரொம்ப பிரியம். ஆனா இயேசு அறியாத குடும்பம். அப்படி இருக்கும்போது அவனுடைய பெரியப்பா அவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு என்ன பண்றாரு, சொத்துக்கு ஆசைப்பட்டு எப்படியாவது அந்த சொத்தை அடைய வேணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த நவநீத்தோட அப்பா கிட்ட என்ன பண்றாரு, வாக்குவாதம். நடந்த சம்பவம், வாக்குவாதம் பண்றாரு. எப்படியாவது நீ சொத்தை கொடுத்துரு, நான் உன்னை விட மாட்டேன், எனக்கு குடி அண்ணா ஏன்னா அப்படி பிரச்சனை பண்ற சொல்லி அவங்க பேசி ஒரு நாள் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு விஷத்தை சாப்பாட்டுல என்ன பண்ணிட்டாரு, கலந்து கொடுத்துட்டாரு. என்ன கலந்து கொடுத்தாரு? விஷம்.
இந்த விஷயம் நவீனத்துக்கு என்ன பண்ண தெரியல. அவன் ஸ்கூலுக்கு போயிருந்தான். ஸ்கூலுக்கு போயிட்டு அவன் திரும்பி வரும்போது அவங்க அம்மா அவங்க அப்பா என்ன பண்றாங்க, இறந்து கிடக்கிறது என்ன பண்ணாங்க, நவநீது பார்த்து அழுதான், கதறி அழுதான். ஐயோ எங்க அம்மா எங்க அப்பா என்னை விட்டு போயிட்டாங்களே சொல்லி அவன் என்ன பண்ண அழுகுறான், தேம்புறான். ஐயோ என் வாழ்க்கை அவ்வளவுதான். சின்ன பையன், சொல்ல போனா ஒரு பத்து வயசு பதினோரு வயசு இருக்கு வச்சுங்க. அழுகுறான், ஐயோ எங்க அம்மா அப்பா இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் இதோட அப்படின்னு அழுகுறான், தேம்புறான். அப்புறம் அவருடைய உறவினர் மூலமா கொஞ்ச நாள் என்ன பண்ணான், அவன் வளர்க்கப்பட்டான். அவன் வளர்ந்த நேரத்துல அவங்க அம்மா அப்பாவை சாவடிச்சது யாருன்னு என்ன பண்றாரு, அந்த உறவினர் என்ன பண்றாரு சொல்லிட்டாரு, உங்க பெரியப்பா தான். தம்பி தம்பி உங்கதான் வாட்டு என்ன பண்ற, சன் சர்ச்சில் ஒரு டிசிப்ளினா இருக்கும் சரியா? ஆ அது என்ன ஆச்சு, ஆ என்ன பண்ணாங்க சொல்லிட்டாங்க. இவன் பெருசா வளர்ந்தான். வளர்ந்து என்ன பண்றான், அந்த விஷயம் தெரிய வந்து ஒரு பட்டா கத்தி. இப்பெல்லாம் ஏதோ பேனாவை பிடிக்கிற கைகள் இப்ப எதை பிடிச்சி பிடிக்குது, கத்தியை பிடிக்குது. கத்தி பட்டையை கத்தி எடுக்கிறவன் எதால மடிவானா, பட்டயத்தால். இப்ப வேதம் பட்டையனால பட்டயத்துக்கு ஆப்பு இது என்னது கத்தி. பட்டா கத்தி எடுக்கிறவன் பட்டா கத்தியாலே போவான் சரியா? அப்ப பார்க்கும்போது அவன் என்ன பண்றான், கத்திய சீ என்ன பண்றான், தீட்டுறான். எப்படியாவது எங்க எங்க அம்மா அப்பா சாவடிச்ச பெரியப்பாவை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு வெறியோடு சென்னை பட்டணத்துக்கு என்ன பண்றான் அவன் வரான். அவங்க பெரியப்பா அங்க இருக்கிறான். அவனுக்கு ஒரு செய்தி வருது. வரும்போது திடீர்னு அவன் என்ன பண்ணான், வெறியோடு அந்த பேக்ல சொன்ன பிறகு அந்த மஞ்சா பை, இந்த மஞ்சா பையில அந்த தீட்டுற கத்தியை வச்சுட்டு என்ன பண்றான், வேக வேகமா வரான். வரும்போது உங்களை போல நல்லா அன்பா பாடுற பிள்ளைங்க அப்புறம் ஒரு சுவிசேஷ குடும்பம் என்ன கூட்டம் என்ன பண்றாங்க அங்க வருது. இயேசுவை பத்தி என்ன பண்றாங்க சொல்ற, அங்க வந்துட்டு இருக்காங்க, பாட்டு பாடுறாங்க. என்ன பாடுறாங்க, ஆஹ் மனம் திரும்ப நிறைய பாடலை பாடிக்கொண்டு போது ஒரு ஊழியக்காரர் திடீர்னு ஆவியானவர் அவருக்குள்ள பேசி, இதோ கோபத்தோடு வெறியோடு கொலை வெறியோடு போற வாலிபனே நீ மனம் திரும்புன்னு என்ன பண்றாரு அவரு சொல்றாரு. சொன்னது இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, உடம்பெல்லாம் வட வட வடவன ஆயிடுச்சு. ஹோம்ஒர்க் எழுதுனா நம்மளுக்கு என்ன ஆயிடும் உடம்பு வட வட. என் பொண்ணு ஒண்ணு இருக்குது, ஆம்சின்னு பேரு. என்ன பண்ண தெரியுமா, எதனா ஸ்கூல் லீவ் பண்ண வயிறு வலி வயிறு வலி வயிறு வலி வயிறு வலி, வேற காரணமே சொல்லாது. என்ன வலி, வயிறு வலி வயிறு வலி. சொல்லுவா, வயிறு அமுத்தி பாக்குறேன், வா ஊசி போட போலாம், பொய் சொல்ல. அப்புறம் அந்த ஒரு மணி நேரம் ஸ்கூல் ஒன்பது மணி மேல ஆயிடுச்சுன்னா நார்மல் ஆயிடுவாங்க, சைக்கிள் ஓட்ட போவாங்க. வை நீங்களா அப்படி சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படியா?
சுபா கூட அப்படிதான்.
எங்க கூட சண்டே கிளாஸ் இருந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க,
சார்லி
அந்த பொண்ணு கூட அந்த பொண்ணு கூட.
லீவ் போட்டுச்சா சாட்டர்டே நீ ஸ்கூல் வச்சிருக்காங்க, இவங்களும் போயிட்டு வந்தாங்க ரெண்டு பேரும். சில பேர் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு போனதால என்ன பண்ற, பாத்ரூம் போய் ஒழிஞ்சுக்க, அம்மா நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன். கதவு என்ன பண்ணுவாங்க, எட்டு வச்சா அந்த கதவு ஒழிஞ்சிரும். அதனால கதவு பின்னாடி ஒழிஞ்சுக்கும். பபுளு வாமா பபுளு வாமா பபுளு வாமா, ஏ நான் வரல நான் வரல நான் வரல சொல். ஸ்கூல் லீவ் பண்ணாலும் எதுல போய் ஒழிஞ்சிக்கோ, பாத்ரூம்.
ஆஹ் குடிக்கிற பாத்ரூம் ஒளிஞ்சு வச்சுக்கோ, வேற பாத்ரூம் ஒளிஞ்சா உள்ள இருக்க முடியுமா? நாத்தம், ஐயோ வெளியே ஓடியாந்துரும். அதே போல இவன் என்ன பண்றான், அந்த வெறியோடு என்ன பண்றான், வரான் எப்படியாவது கொலை பண்ண என் பெரியப்பா கை தலை என் கையில தான் இன்னைக்கு ஒரே போடுன்னு சொல்லி வெறியும் போது அங்க ஏசப்பா பத்தி சொல்லு வராங்க. நடந்த சம்பவம் இது வேற, இது ஏதோ கற்பனை கதையில சொல்லி வரும்போது அவங்ககிட்ட சொல்ல சொல்றாங்க, மனம் திரும்பு, கொலை வெறியோடு போற சகோதரன் மனம். உடனே அந்த கீழே போட்டு ஏசப்ப யார் இந்த இயேசு எனக்கு சொல்லுங்க சொல்லி அவன் ஒப்பு கொடுத்தான். அவனுக்கு இயேசு பத்தி சொல்லி அவன் இயேசு அந்த என்ன பண்றான், அந்த கத்தி அப்படியே ஆண்டவருடைய பாதத்துல போட்டு என்ன பண்றான், மன்னிப்பு கேட்டு கதறி அழுது அவன் மனசுக்குள்ள அந்த வெறி என்ன பண்ணிச்சு, அப்படியே அந்த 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 வேலையில என்ன பண்ணிச்சு, அவனை விட்டு கடந்து போச்சு. உடனே அவன் பெரியப்பா வீட்டுக்கு போறான், அதே கத்தியோட போறான். எதை போறான்? கத்தி. பெரியப்பா என்ன பண்ணான்? உடனே சத்து பெரியப்பா என்ன பண்றாரு, எண்பது வயசு ஆயிடுச்சு. யாரு அது, யாருடா அது வந்து இருக்கிறது என் வீட்டுல? என்ன பண்றாரு பெரியப்பா கேக்குறாரு, யாரு பெரியப்பா உனக்கு தெரியுமா, நான் தான் நவநீது. நவநீதா? யார் அந்த நவநீது? எங்க அம்மா எங்க அப்பா விஷம் கொடுத்து சாவடிச்சல கிராமம். ஐயோ நீயா வந்து இருக்கிறப்பா, நானே நாளைக்கே செத்துருவோம் என்ன ஒண்ணும். இன்னைக்கு மட்டும் இயேசு ஒரு நபர் என் வாழ்க்கையில வரலன்னா உன் தலை யார் கையில? என் கையில. பாரு கத்தி இல்லைன்னா அவர் என்ன பண்ணார், பெரியப்பா பயந்து அவன் காலில் விழுந்த, பெரியப்பா என்னை விட்டுரு தம்பி, என்னை விட்டுருப்பா, என் செல்ல என் புள்ள விட்டுருப்பா, பெரியப்பா எங்க அம்மா அப்பா எவ்வளவு என் மேல பாசமா இருந்தாங்க, பணத்துக்காக சொத்துக்காக இப்படி பண்ணி இன்னைக்கு உனக்கு உன்னை பாக்குறதுக்கு அனாதையா இருக்கிறேன், இன்னைக்கு உனக்கு யாருமே இல்லை. ஆமாப்பா எனக்கு யாருமே இல்லப்பா, என்னை பணத்தை ஏமாத்தி என்னை விட்டு போயிட்டாங்கப்பா, இன்னைக்கு நான் அனாதையா இருப்பேன். உடனே அந்த பெரியப்பாக்கு இயேசு பத்தி சொல்லி அவர் ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்து அந்த பெரிய அந்த நவநீத் என்பவர் யாருதம்மா, நண்பர் சுவிசேஷ குழுன்னு ஒண்ணு இருக்குது, எஃப்எம்பிபி. அது பெரிய ஒரு ஒரு பெரிய நெட்வொர்க், நண்பர் சுவிசேஷ குழு. நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க, மிஷினரி ஊழியத்தை. அதுல இருக்கிற ஒரு டைரக்டர் தான் யாருன்னா அந்த நவநீத். அல்லேலூயா. அவர் பெரிய ஒரு டைரக்டர். காரணம் அந்த சுவிசேஷம், அந்த இயேசு என்கிற வார்த்தையை அவர் என்ன பண்ணிச்சு, மாத்திச்சு. சின்ன வயசுல இருந்து நம்ம சொல்லுவோம், நான் அது ஆகணும் இது ஆகணும், நான் இப்படி பண்ணணும், நான் அப்படி பண்ணணும் சொல்லணும். சின்ன சொல்லுவாங்க, அப்துல் கலாமை போல நீங்க என்ன பண்ணுங்க, கனவு காணுங்க, கனவு காணுங்க, கனவு காணுங்க.